ஜெயலலிதா அவர்களை பத்தி கலைஞர் அவர்களுடைய ஒரு அரசியலை கடந்து தனிப்பட்ட விதத்துல பேசும்போது வந்து என்ன மாதிரியான ஒரு பிம்பம், அபிப்பிராயம் அப்படிங்கிறது இருந்துச்சு?
ஒன்றும் இல்லை, அவர் வந்து அந்த அம்மாவுடைய அந்த அரசியல் மன வலிமையை பாராட்டுவார். தைரியமான முடிவுகள் எடுக்கக்கூடியவங்க அப்படிங்கிறதுல அது சில நேரங்கள் வந்து அவங்களுடைய மன உறுதியை பாராட்டுவார். ஒரு பெண்ணாக இருந்து
அது மாதிரி ஏதாச்சும் எடுத்துக்காட்டு சொல்ல முடியுமா உங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டதை?
அவரு சங்கராச்சாரியார் அரசு, சங்கராச்சாரியர் வந்து இப்போ மாற்று கருத்து இருந்தால் கூட கலைஞர் வந்து அவர் வந்து ஒரு நிறுவனத்தினுடைய தலைவர்.
ஓ,
இந்து மதத்தை நம்ம ஏற்றுக்கிறோமோ இல்லையோ, அது நடந்ததா நடக்கலையா, அது அந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி ஒரு அதாவது கொஞ்சம் அதாவது மனித நேயம் கலந்த ஒரு இலக்கம்னு சொல்லலாம். அந்த மாதிரி அதை எப்படி இது பண்ணும் அப்படின்லாம். இப்போ நீங்கள் ஜெயலலிதாவை அரெஸ்ட் பண்ணும்போதே பல தடவை ஃபோன் பண்ணி பூஜை பண்ணுறாங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்கள்ட்ட சொல்லிடுங்க, அவங்க வரும்போது அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்களே தவிர அந்த மாதிரி தரதரலாம் இழுத்து போடல. அப்போ
வருத்தப்பட்டாருன்னு கூட கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி சொல்லிட்டு கூட இருக்கிறவங்கள்ட்ட
இல்லை வேற வழி இல்லை. ஏன்னா உங்க ஹைகோர்ட் சொல்லிடுச்சு அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிடுச்சு. ஏன் என்ன அரெஸ்ட் பண்ணாம கேட்டுச்சு. அப்போ அவ்வளோ கொடுத்து அந்த அம்மா பூஜை பண்ணி எல்லாம் பண்ணி முடிஞ்ச பிற்பாடு நீங்கள் எப்போ கம்ஃபர்டபுளாக அப்பா வாங்கன்னு சொல்லி தான் கூட்டிட்டு போனாங்க. அது மாதிரி அந்த அம்மாவுடைய அதிரடியாக முடிவுகள் எடுக்குது இல்லை, அதான் அந்த பெண்ணுக்கு, ஒரு பெண்ணுக்கு இருக்கிற வலிமையை பற்றி.
அதிரடி முடிவு, தைரியம் அப்படிங்கிறது பிடிக்கும்.
சரியா தப்பாங்கிற சரியான தப்புங்கிற அது ஜனநாயகத்தை மதிக்காம இருக்கிறது.
பிடிக்காத விஷயம்னா பிடிக்காத விஷயம்
ஜனநாயகத்தை மதிக்காம அது பல விஷயங்கள் சொல்லலாம்.
அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்களேன்.
அந்த அம்மா வந்து எப்பவுமே எந்த உத்தரவு போட்டு நான்கிறதே பிடிக்காது. எனது அரசு எனது அரசுங்கிறதுல இதே தப்பியா பாரு. இந்த அரசுன்னு சொல்லணும், அல்லது எனது தலைமையிலான இந்த அரசுன்னு சொல்லணும், அப்படியான்னு சொல்லிக்கலாம். அந்த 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 நான்கிறதுலாம் அவருக்கு பிடிக்காது. ஏன்னா அவர் வந்து ஜனநாயகத்தில் வந்து பயங்கர நம்பிக்கை உள்ளவர். தன்னுடைய கருத்தை வந்து நிறைவேற்றுவார், நான் இல்லைன்னு சொல்ல. அதாவது ஒரு தலைவர்கிட்ட வந்து சர்வாதிகாரத்தனங்கிறது குறைந்தபட்சம் 30% இருக்கணும். அவர் எடுத்த முடிவு தான். நீ ஒன்றும் இல்லை, நானும் டிஆர் பாலாம் மந்திரியாக இருந்தோம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். உயர்மட்ட குழு கூட்டினார். வெளியே அரசாங்கத்தை விட்டு வெளியே வந்துடணுங்கிற முடிவுக்கு வந்து இவராகவே தீர்மானம் எழுதிட்டார். தீர்மானம் எழுதி பாக்கெட்டில் வச்சுட்டு தான் வந்திருக்காரு. ஆனால் எதுவுமே இல்லாமல் இந்த புறச்சூழல்லாம் சொல்லி இந்த மாதிரி மாறன் ஆஸ்பத்திரியில் இருந்தார், அண்ணா இருந்தார்ப்பா, அதனால நம்ம சில முடிவுகள் எடுக்காம போச்சு, என்னென்னாலும் நடந்துகிட்டு இருக்கு, இப்படி வந்து மதவாதமாக இருக்குது, வாஜ்பாயிலேயே கண்ட்ரோல் பண்ண முடியல, அத்வானிக்கும் வாஜ்பாய்க்கும் கூட இடைவெளின்னு சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் பின்னாடி இவ்வளோ காரணங்கள் இருக்குது, நம்ம இயக்கத்துக்கும் கொள்கைக்கும் ஒத்து போகல, இது வந்து எனக்கு இப்படியே சொல்றாரு, நமக்கு ஒரு பழி ஆகிடக்கூடாது, இனிமேலும் பிஜேபியோடு தொடர்ந்தால் கொள்கை ரீதியாக பலியாகக்கூடாது. இது டிஸ்கஷன் 2.5 மணி நேரம் ஓடுது. காஃபி வந்துருச்சு, டீ வந்துருச்சு, வடை வந்துருச்சு, ஆனால் முடிவு ஒரு பாக்கெட்ல இருக்கு. அந்த முடிவை நிறைவேற்றுவதற்கு முன்னால் கலைஞர் என்கின்ற ஜனநாயகவாதி அந்த கொடுத்த வாய்ப்பு இருக்குல்ல, ராஜா பேசு, துரைமுருகன் பேசு, டிஆர் பாலு பேசு, நீ என்ன நினைக்கிற, ரகுமான் கண்ணன் பேசு, மத்திய எல்லாமே கேட்கிறாரு.
எல்லாருடைய விருப்பத்தையும் கேட்டு.
மத்தியில் ஆட்சியில் இருந்தால் தமிழ்நாட்டில் நல்லா நடக்கும். ஆமா, மத்தியில் ஆட்சி இருந்தால் தான் இங்கே ஜெயலலிதா ஆட்சியில் இருக்காங்க, நமக்கு ஒரு பிடிப்பு இருக்கும், எல்லாம் சரிதான். ஆனால் நமக்கு கொள்கை, எதிர்காலம், நமக்கு என்னுடைய அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு பழி வந்துடக்கூடாது, இதெல்லாம் கவனமாக இருந்து அப்புறம் எடுத்து படிக்கிறாரு. நான் கூட கிண்டல் மூத்தவங்களாம் நானே எழுதிட்டு வந்துட்டீங்க, அப்புறம் எதுக்கு உயர்மட்ட குழுன்னு கேட்டோம். அப்படி இல்லையா, அப்படி இல்லையா, விவாதிக்க பாரு.
இருந்தாலும் ஒரு
அப்போ முடிவுகள் கூட தீர்மானிக்கப்பட்டதா இருக்கலாம். அந்த முடிவுகளை எட்டுவதற்கு கூட ஒரு ஜனநாயக பண்பு வேணும். அந்த வாய்ப்பு கொடுப்பாரு. அதான் இப்ப நீங்க ஜெயலலிதா போய் இந்த வாய்ப்பு எதிர்பார்க்க முடியுமா? வந்தவனா நேரம் அடிக்கும்.